ஏசியன் கப்ல இந்திய அணியோட ஸ்குவாடு என்னவா இருக்கும்? சஞ்சு சாம்சன் சிஎஸ்கே என்னதான் பிரச்சனை போயிட்டு இருக்கு, யாரை தான் பதிலுக்கு கேட்கறாங்க? அது மட்டும் இல்லாம ஏசியன் கப்ல யாருக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கும், பூம்ரா வேற இருக்காரு அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஏசியன் கப்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதாவது பாத்தீங்கன்னா ஸ்குவாடை பொறுத்தளவு வேற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. நம்ம எதிர்பார்க்காத ஆட்கள்லாம் உள்ள வருவாங்க அந்த மாதிரி சொல்லப்படுது. இப்ப ஆர்சிபில இருந்து ஜித்தேஷ் சர்மா அவருக்கெல்லாம் கூட இடம் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. எல்லாம் சொல்லிட்டு இருப்போம். ஆனா கடைசியில நாங்க இவங்கள தான்டா கூட்டு போவோம் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் கூட்டு போவாங்க. அவங்க ஜெயிச்சுட்டா பிரச்சனை இல்லை, அடி வாங்கினாங்கன்னா இவங்க போட்டு அடி அடின்னு நம்ம பயிலை போட்டு அடிப்பாங்க. இங்கிலாந்து சீரீஸே பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு ஸ்குவாடா, இப்படி ஏன்டா கூட்டு போறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா நிறைய அதுலயுமே பாலிடிக்ஸ் நிறைய விஷயங்கள்லாம் பண்ணாங்க. இருந்தாலுமே அந்த தொடரை வந்து உண்மையிலே ஜெயிக்க வேண்டியது. ஒரு மேட்ச் வந்து 22 ரன்ல வந்து தோத்தாங்க. லிட்ரலி அந்த பால் வந்து ஸ்டெம்ப்ல மட்டும் சிராஜ் வந்து விடாம இருந்திருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாவே ஜெயிச்சிருந்திருப்பாங்க. பாத்தீங்கன்னா அந்த மேட்ச் வந்து தோத்துட்டாங்க. அதனால அந்த சீரியஸே பாத்தீங்கன்னா டிராப் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அதனால இந்த டீம் வச்சு நம்ம போய்க்கலாம், இந்த மாதிரி டீம் நம்ம செலக்ட் பண்றதே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செலெக்ஷன் டீமுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு உத்வேகமா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்ப எப்படி பிளேயிங் லெவன் இருக்க போகுது, ஸ்குவாட் எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து சுமன் கில்லா இருக்கட்டும், ஜெய்ஸ்வாலா இருக்கட்டும், சாய் சுதர்சன் இவங்களுக்கெல்லாம் இடம் கிடைக்காது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன்பா பிரின்ஸ் அவர் தானேப்பா சொன்னாரு ஃபியூச்சர் இந்தியான்னு சொன்னாங்க, இப்ப பாத்தீங்கன்னா அவர் இல்லை அப்படிங்கிற கண்டிப்பா வந்து அவர் வந்து டெஸ்ட்டுக்கும் நம்ம வந்து ஒன் டே அதாவது அதுக்கு வந்து நேர்ந்து விட்டுக்கலாம். இந்த சைடு வந்து நம்ம யங் பிள்ளைங்க, இன்னும் யங் பிள்ளைங்களை வந்து நம்ம இறக்குவோம், ஏன்னா வேற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அபிஷேக் சர்மாலாம் T20ல் ரேங்க் நம்பர் 1ல இருக்காரு, வேற லெவல்ல பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. அவரெல்லாம் ஸ்குவாட்ல எடுக்க முடியாம போகணுமா? அது மாதிரி பாத்தீங்கன்னா இந்திய அணியில பார்க்கும்போது T20க்குன்னு வரும்போது எக்கச்சக்க பிளேயர்கள் பாத்தீங்கன்னா வந்து எலிஜிபிளா இருக்காங்க. எல்லாரையும் கூட கூப்பிட்டு போகலாம், 45 பேரை கூட கூப்பிட்டு போகலாம். ஆனா பிளேயிங் லெவல்ல 11 பேரை தான் ஆட வைக்க முடியும். இது ஒன்றும் பெரிய ரிஸ்க் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் 3-0 அப்படின்னு சொல்லிட்டு ஏசியன் கப்ல இந்திய அணி வந்து அந்த போட்டிகளை வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஆனா ஒரே ஒரு போட்டி மட்டும்தான் அவங்க பார்த்தீங்கன்னா டஃப். பாகிஸ்தான் கூட அதையுமே எளிதில் ஜெயிச்சிருவாங்க. மற்றபடி யூஏ ஓமன் கூட ஈஸியாவே ஜெயிச்சிருவாங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இந்த யங் பிள்ளைங்களை கொண்டு போனாவே ஜெயிச்சிருவாங்க. அதனால பிரச்சனைகள் எல்லாம் ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா வாஷ் அவுட் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லலாம். ஸ்குவாடை பொறுத்தளவு யார் யார் இருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்பர் 1ல அபிஷேக் சர்மா, அப்புறமேட்டு சஞ்சு சாம்சன், திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ் தான் பாத்தீங்கன்னா கேப்டன் பண்ண போறாரு. ஹர்திக் பாண்டியா, ஸ்ரேயஸ் ஐயர். பேட்டிங்ல என்ன பார்க்கும்போது வேற லெவல்ல இருக்கு. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர். பார்க்கும்போதே பேட்டிங் என்னப்பா இவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கே தோணுச்சு.
அந்த மாதிரி ஒரு லைனப்ல தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுமே எடுக்க இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு குல்தீப் யாதவ், பூம்ரா வேற உள்ள வரதுனால அவரையுமே கொண்டு வருவாங்க. அப்புறம் பிரசித் கிருஷ்ணா, ஹர்ஷ்தீப் சிங். டீம் பார்க்கவே வந்து செட்டில்டான மாதிரி இருக்கு. ஃபாஸ்ட் பவுலருக்கு நல்ல ஒரு இடம் இருக்கு, மிடில் ஆர்டரும் சூப்பராகவே இருக்கு, டாப் ஆர்டரும் நல்லா இருக்கு. கிளைமேக்ஸ்ல முடிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல் நல்ல ஒரு ஃபினிஷிங் தருவாரு. அதே மாதிரி ஹர்திக் பாண்டியாவும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் தருவாரு. வாஷிங்டன் சுந்தர எங்க நீங்க எங்கிட்டு வந்து இறக்கி விடுங்கண்ணே நான் பாத்துக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஸ்பின்னும் நல்லா போடுவாரு, பேட்டிங்கும் நல்லாவே பண்ணிடுவாரு, எந்த ஒரு குறையுமே இல்லை. லைன் அப்ல பாத்தீங்கன்னா ஸ்குவாட்ல இவங்க எல்லாம் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பேக் எண்ட்க்கும் நிறைய பேர் எடுத்துட்டு போவாங்க. இப்ப KL ராகுலா இருக்கட்டும், இப்ப ஆர்சிபில இருந்து ஜித்தேஷ் சர்மாவா இருக்கட்டும், இந்த மாதிரி பிளேயர்ஸ்க்கும் பாத்தீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆனா வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி இந்த டெஸ்ட்ல இருந்த சாய் சுதர்சன், சுப்மன் கில், ஜெய்ஸ்வால் இவங்க எல்லாம் இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரிதான் வந்து பேச்சுக்களுமே அடிபட்டு இருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன ஸ்குவாடே பார்க்கும்போது சூப்பராகவே இருக்கு. இதே டீமோட போனாங்க அப்படின்னா 3-0 அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிச்சிருவாங்க. அதே மாதிரி கப்பையுமே ஏசியன் கப் எங்களுக்கு தான்ல அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு அப்படின்னு தான் தோணுது. உங்களோட ஸ்குவாட் வந்து இவங்கெல்லாம் இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய பிளேயர்ஸ் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அடுத்ததா வந்து சஞ்சு மேட்ருக்கு நம்ம வருவோம். அதாவது வந்து மினி ஆக்ஷன் வந்து ஒரு நவம்பர் வாக்குல வந்து கண்டிப்பாவே நடக்க இருக்கு. அதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா எல்லா டீம்ல இருந்தும் பிளேயர்ஸ் வந்து ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப அஸ்வின் பாத்தீங்கன்னா அவரே சொல்லிட்டாரு, டீம்ல நான் பேசிட்டேன், நான் ரிலீஸ் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனா வந்து ராஜஸ்தான் சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் சஞ்சுக்கும் மனக்கசப்புகள் இருக்கு, நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கு. அவரே போய் ரெக்வஸ்ட் பண்ணி நான் வெளியில போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அவரை ரிலீஸ் பண்றது கன்ஃபார்ம், எந்த ஒரு இதுலயுமே மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனா சிஎஸ்கே வருவாரா அப்படின்ற ஒரு இதா இருக்கு. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாளா கேப்டன்சி பண்ணியிருக்காரு, டாப் ஆர்டர்ல கலக்கியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இப்பேற்பட்ட ஒரு பிளேயரை நாங்க கொடுக்குறோம், பதிலுக்கு வந்து எங்க சைட்ல இருந்து பல வீக் இருக்கு, நாங்க வந்து அதை பூர்த்தி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களுமே எதிர்பார்ப்பாங்க. அவங்க வலை போட்டு எல்லா டீம்லயும் வந்து தேடிட்டு இருக்காங்க. சிஎஸ்கே வந்து பாத்தீங்கன்னா நாங்க இப்படிதான் எங்க ஃபேமிலில இருந்து ஒருத்தன் வந்தாலும் என்னதான் பண்ணாலும் அவனை வெளியில விட மாட்டேன் அப்படின்ற ஒரு நோக்குலதான் அவங்க இருப்பாங்க. அதனால வந்து அவங்க டிமாண்ட் என்ன அப்படின்னு நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் பாத்தீங்கன்னா சிவம் துபேவையும் பத்திரானாவையும் பாத்தீங்கன்னா அவங்க கேட்கறாங்க. அட்லீஸ்ட் யாராச்சும் ஒருத்தர் வந்தா கூட எங்களுக்கு ஓகே, அப்பதான் நாங்க வந்து சஞ்சு உங்களுக்கு வந்து ட்ரேட் முறையில் நாங்க விடுவோம். இல்லாட்டி ஆக்ஷன்ல அவரை விட்டு போனாலே பாத்தீங்கன்னா நிறைய டீம் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு பர்ஸ்ல பாத்தீங்கன்னா 18 கோடி மிச்சம். கேம் கிரீன் வராரு, மிச்சல் ஓவன் வராரு, இந்த மாதிரி எக்கச்சக்க பிளேயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பேச்சுக்கள்லாம் அடிபட்டு இருக்கு. பேர்ஸ்டோலாம் பாத்தீங்கன்னா தூக்கி போடுவோம். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா யங் பிளேயர்ஸுமே அவங்களுக்கு இருக்காங்க. அப்ப வெங்கடேஷ் ஐயரை கூட பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா கம்மி ரேட்ல கூட அவங்க எடுத்துக்கலாம். இப்ப ட்ரேட் முறை எடுத்தா வெங்கடேஷ் ஐயர்லாம் ஒரு 23 கோடி வரைக்கும் போகணும். அதே மாதிரி இப்போ வந்து அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதிகபட்சம் வந்து இவங்க சஞ்சு ரிலீஸ் பண்ணாங்க 18 கோடி பர்ஸ்ல வரும். அங்கிட்ட எங்கிட்ட ஒரு சின்ன சின்ன பிளேயர்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தட்டி விட்டாங்களே பாத்தீங்கன்னா ஒரு 20-25 கோடி கிட்ட கன்ஃபார்ம் பாத்தீங்கன்னா ராஜஸ்தான் தேத்திடலாம். அதனால அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்ற ஒரு நோக்குலதான் பாத்தீங்கன்னா அவங்க யோசிப்பாங்க. சிஎஸ்கே சைட்ல இருந்து கொஞ்சம் இறங்கி வந்து பாத்தீங்கன்னா அஸ்வின் தான் தரேன்னா அடிச்சுடுவாங்க அவங்க. அதனால ஏதாச்சும் ஒரு பிளேயரை வந்து பாத்தீங்கன்னா தியாகம் பண்ற மாதிரிதான் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம இவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்கள நீங்க கெஞ்சவே வேணாங்க. என்னை பொறுத்து இன்னொரு ஒரு சூப்பரான ஐடியா எனக்கே தோணுது. நீங்க அந்த டீம்ல இருக்கக்கூடிய ராகுல் திரிபாதி, நம்ம அஸ்வின் அண்ணன், இந்த மாதிரி பாத்தீங்கன்னா தீபக் ஹூடா, விஜய் சங்கர், ஜேமி ஓவர்டன், இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு எக்கச்சக்க பிளேயர்ஸ் இருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம கூட்டி கழிச்சு போட்டு பார்த்தோம் அப்படின்னா 30 கோடிக்கு மேல கையில இருக்கு. ஐபிஎல் மினி ஆக்ஷன்லேயே வந்து பாத்தீங்கன்னா அதிக தொகை வச்சிருக்கு எந்த டீம் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா சிஎஸ்கேவை தான் கை காட்ட முடியும். அதனால நீங்க கேம்ரூன் கிரீனை 18 கோடிக்கு எடுத்து போடலாம். இந்த சைடு பாத்தீங்கன்னா சஞ்சு சாம்சனையும் கூட பாத்தீங்கன்னா ஒரு 15 கோடி வரைக்கும் அழகாவே ட்ரை பண்ணலாம். நான் குறைச்சு சொல்றேன் 30 கோடின்னு சொல்றேன். நம்ம பழைய வீடியோக்கெல்லாம் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கால்குலேட் பண்ணி கரெக்டாவே சொல்லியிருந்தோம். இவ்வளோ காசு வந்து இவங்க வச்சிருக்காங்க. ஒரு 5 பிளேயர் 6 பிளேயர், ரச்சின் ரவீந்திராவா இருக்கட்டும், நம்ம இவரா இருக்கட்டும், ஓப்பனிங்ல வந்து அண்ணன் கலக்கணும் அண்ணா இருக்கட்டும், பாத்தீங்கன்னா டெவன் கான்வே, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எக்கச்சக்க பிளேயரை கழட்டி விட்டாய் இவங்க 30 35 கோடி கிட்ட தேருது. ஒரு சின்ன சின்ன பிளேயர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 1 கோடி 1.5 கோடி அந்த மாதிரிலாம் வந்து தக்க வச்சுக்கிட்டு 15 கோடி 18 கோடி வரைக்கும் கேமரூன் இவங்க போகலாம். மிச்சம் இருக்க காசை வந்து பாத்தீங்கன்னா எப்படியோ ட்ரை பண்ணி சஞ்சுவை கூட உள்ள கொண்டு வரலாம். இவங்களோட காசுமே இருக்கு. ஏன் பாத்தீங்கன்னா ஓப்பனிங் ஆர்டர் சிஎஸ்கேக்கு பாருங்க அவ்வளோ பலமா இருக்கு. உர்வில் பட்டேல், ஆயுஷ் மாத்ரே, டெவல் பிரவிஸ், இவங்க 3 பேருமே தூணா இருக்காங்க. அதுவே போதும்டா அப்படின்ற மாதிரி இருக்கு. நெக்ஸ்ட் சீசன் என்னைய பொறுத்த வரைக்கும் கேம் கிரீன் அண்ட் பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு பிளேயர்ஸை வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னா ஃபாஸ்ட் பவுலர் நம்ம சொல்லியிருந்தோம், அவங்க எடுத்துட்டா பாத்தீங்கன்னா சிஎஸ்கே செட்டில்டு அப்படின்னே சொல்லலாம். இவங்க எதுக்கு சஞ்சு ட்ரை பண்றாங்க, எதுக்கு நம்மளுக்கு தேவையே கிடையாது அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. ருத்துவும் பேக் வந்துருவாரு அப்படின்ற மாதிரிதான் வந்து நம்ம தலையும் சொல்லியிருந்தாரு. அப்படிங்கும் பேட்டிங் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இவங்களோட பிரச்சனை என்ன அப்படின்னா பத்திரானாக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவு ஃபார்ம்ல இல்லாம இருந்தாரு. இவர் வந்து அன்சுல் கம்போஜும் பாத்தீங்கன்னா அந்த அவர் வந்து நல்லா போடுறாரு. கலீல்னு பாத்தீங்கன்னா நல்லா பண்றாரு. இவங்களுக்கு சப்போர்ட்டிவா வந்து இப்ப ஹர்ஷ்தீப் சிங் மாதிரியோ பூம்ரா மாதிரியோ ஒரு பிளேயரை வந்து ஒரு ஆல்ரவுண்டரோ இல்லை வந்து ஒரு பவுலரையோ கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாவே சிஎஸ்கேக்கு வந்து உதவிகரமா இருக்கும். அதை யோசிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே வந்து பாத்தீங்கன்னா ஸ்குவாட்ல என்ன ஸ்ட்ராங் பண்றதுக்கு யாரை உள்ள கொண்டு வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. ஏசியன் கப்ல இந்த ஸ்குவாடோட இந்திய அணி போனா நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய ஸ்குவாடை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.